எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் திருவருட்பயன் பார்த்து கொண்டு வாரோம். அதில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது 10வது அதிகாரம். இதுதான் இறுதி அதிகாரம். 10 அதிகாரங்கள், இதுதான் கடைசி அதிகாரம். அதில் குறள் 91 பார்க்க போகிறோம். குறள் ஓங்குணர்வின் உள்ளடங்கி உள்ளத்துள் இன்பொடுங்க தூங்குவர் மாற்று ஏதுண்டு சொல். இதுதான் குறள். இதுக்கு என்ன விளக்கம் சொல்லினமெண்டா, சிவஞானத்துள் அடங்கி நிற்றல் என்ற தலைப்பில சொல்றார். சீவன் முத்தர்க்கு உடம்பு உள்ளவரையில் முன்னே நீங்கிய மலம் மாயை கன்மங்கள் அவரிடத்து வாசனையாய் நுழைந்து அவர் உணர்வை தாக்குதல் கூடும். அப்ப சீவன் முத்தர்கள் உடம்போட இருப்பினம். அப்ப உடம்புள்ள வரையில முதல் நீங்கின மலங்கள் எல்லாமே திரும்ப என்ன செய்யுது? மலம் மாயை கன்மங்கள் அவரிடத்து வாசனையாய் நுழைந்து அவர் உணர்வை தாக்குதல் கூடும். அப்ப நீங்கின மலம் அந்த வாசனையாக அவரிடத்துல திரும்பவும் உள்நுழையும் என்று சொல்லப்படுகிறது. மும்மலங்களுள் கன்ம மலமே முன்னர் தலையெடுக்கும். அப்ப மூன்று மலங்கள், முப்பொருள் மும்மலம் என்று இருக்குது. மூன்று மலம் தெரியும் என்ன? பதி, பசு, பாசம். நான் திருப்பி திருப்பி சொல்ல தேவையில்லை. அப்ப அந்த மூன்று மலங்கள்லையும் முதல் தலையெடுக்கிற மலம் கன்ம மலம். ஏனெனில் அதுவே உடம்பு இருப்பதற்கு காரணமாய் உடம்போடு ஒட்டி இருப்பது. அப்ப ஏன் முதல் கன்ம மலம் தலையெடுக்குதுண்டா, அதுதான் உடம்பு இருப்பதற்கு காரணமாக இருக்கிறது. கன்ம மலம் தான் உடம்பு எங்களுக்கு இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது, உடம்போட ஒட்டி இருப்பது. இங்கு கன்மம் என்பது பிராரத்த கன்மமே. அப்ப இங்க கன்மம் என்று சொல்றது பிராரத்த கன்மம். கன்மத்திலையும் மூன்று வகை இருக்கு. மலங்கள் மூன்று வகை, கன்மமும் மூன்று வகை. என்னென்ன? சஞ்சிதம், ஆகாமியம், பிராரத்துவம். அப்ப இங்க கன்மம் என்று சொல்றது பிராரத்துவம். அதுவே இன்ப துன்பங்களை பயப்பதாய் முன்னர் தோன்றி அவரது உணர்வை தாக்கும். அப்ப இதுதான் இன்ப துன்பங்களை பயப்பதாய் முன்னர் தோன்றி அவரது உணர்வை தாக்கும். யாருடைய உணர்வை? ஜீவன் முத்தர்களுடைய உணர்வை. அவரது உணர்வில் விருப்பு வெறுப்புகளை தோற்றுவிக்கும். அப்ப சீவன் முத்தர்களுடைய உணர்வில விருப்பு வெறுப்புகளை தோற்றுவிக்கும்.
இவ்வாறு பிராரத்தத்தால் விருப்பு வெறுப்பு விளையுமாயின் எங்கும் சிவமாக காணுகின்ற அவர்க்கு அக்காட்சி மறைந்து மாயா காரியமாகிய உலகம் காட்சிப்படும். அப்ப இப்படி பிராரத்த வினையால விருப்பு வெறுப்புகள் விளையுமெண்டா வந்து கொண்டே இருக்கும். விருப்பு வெறுப்பு கூடிக்கொண்டு போகிக்க எங்கேயும் சிவமாக காணுகின்ற அவர்க்கு, யார் அந்த சிவன் எங்கேயுமே சிவத்தையே காணுவினா. அப்படி இருக்க அக்காட்சி மறைந்து மாயா காரியமாகிய, மாயையிலிருந்து தான் காரியப்படுத்தப்பட்ட உலகம். அப்ப மாயா காரியமாகிய உலகம் காட்சிப்படும். அப்ப அது மறைஞ்சிட்டுது. இப்ப உலகம் மாயையில இருந்து காரியப்படுத்தப்பட்டதால மாயா காரிய உலகம் என்று சொல்லினோம். அப்ப உலகம்தான் அவர்களுக்கு காட்சிப்படும். அவ்விருப்பு வெறுப்பு காரணமாக இன்பப் பொருள் என்றும் துன்பப் பொருள் என்றும் உறவு பொருள் என்றும் பகை பொருள் என்றும் இவ்வாறாக வேறுபடுத்தி உணரும் உணர்வை மாயாமலம் தோற்றுவிக்கும். அப்ப இந்த இன்ப துன்ப வெறுப்பின் காரணமாக என்ன நடக்குது? இன்பப் பொருள், துன்பப் பொருள், பகைப்பொருள், உறவு பொருள் என்று இப்படி பல்வேறு வகையாக வேறுபடுத்தி உணர்ற உணர்வு எது கொடுக்குதுண்டா மாயாமலம். அப்ப மூன்று மலத்தில முதல் தலைப்படுகிறது கன்ம மலம் என்று பார்த்தினாங்க. அது எப்படி வருகுதுண்டும் கன்மம் இங்க குறிக்கிறது பிராரத்துவம் என்று பார்த்தினாங்க. பிறகு இப்ப மாயாமலம், இந்த மாயாமலம் அடுத்ததா வருகுது. அந்நிலையில் எல்லாம் அவனே என்னும் மெய்யுணர்வு மறைந்து யான் எனது என்னும் தற்போத உணர்வு தலையெடுக்கும். அப்ப இந்த நிலை வரைக்கும் எந்த நிலை? இந்த துன்பப் பொருள், இன்பப் பொருள், உறவு பொருள், பகைப்பொருள் என்று சொல்லுது. அந்த நிலையில எல்லாம் அவனே எனும் மெய்யுணர்வு மறைந்து, அப்ப அவன்தான் எல்லாம் என்று முதல் இருந்தது, அதெல்லாம் மறைஞ்சுட்டுது. அந்த மெய்யுணர்வு மறைஞ்சு நான் எனது என்னும் தற்போத உணர்வு தலையெடுக்கும். நான் எனது என்ற தற்போத உணர்வு தலையெடுக்கும். இத்தகைய உணர்வை ஆணவ மலம் தோற்றுவிக்கும். அப்ப இந்த இது எது தோற்றுவிக்குது? ஆணவ மலம் தான் தோற்றுவிக்குது. அப்ப முதல் கன்மம் வந்தது, பிறகு மாயாமலம் வந்தது, இப்ப ஆணவம். அப்ப மூன்று மலமும் சீவன் முத்தர்களுக்குள்ள எப்படி போகுது உள்நுழையுதுன்னு சொல்லி இருக்கிறான். தற்போதத்தால் நல்லதும் தீயதுமாகிய முயற்சி எழும். அப்ப தற்போதத்தால நல்லதும் வரும், தீயதும் வரும். அம்முயற்சி பிராரத்த வினையை நுகர்தற்கு துணையாய் நிற்கும். அந்த முயற்சி வந்து பிராரத்த வினையை, அந்த முயற்சி வந்து பிராரத்த வினையை நுகர்தற்கு, அனுபவிக்கிறது, நுகர்றதுன்னா அனுபவிக்கிறதுக்கு துணையாக நிற்கும். மேலும் அம்முயற்சியில் புதுவினையாகிய ஆகாமியம் தோன்றி அடுத்த பிறப்பிற்கு வித்தாய் அமையும். அப்ப இந்த வினையில, இந்த இதுல, இந்த முயற்சியில வந்து புதுவினை எது? ஆகாமியம் தோன்றுது. அப்ப அதுதான் அடுத்த பிறப்புக்கு வித்தாய் அமையும் என்று சொல்லப்படுகிறது. இங்கனம் சீவன் முத்தர் சிறிது சோர்ந்திருந்த சமயம் பார்த்து மும்மலங்களும் மேற்கூறியவாறு நுழைந்து அவரது உணர்வை தாக்கி அஞ்ஞானத்தை உண்டு பண்ணும். அப்ப இங்கனம் சீவர் முத்தர் சோர்ந்து இருக்கிற சமயம் பார்த்து என்ன செய்யும்? அந்த மூன்று மலங்களும் வந்து உள்ளுக்க போயிடும். அவைகளுக்குள்ள உள்ளுக்க போயிடுமெண்டா அவைகளுக்குள்ள வந்துடும், சேர்ந்துடும். எது? ஆணவம், கன்மம், மாயை. அப்ப முதல் வாரது கன்மம். அவரது உணர்வை தாக்கி அஞ்ஞானத்தை உண்டு பண்ணும். அப்ப இதெல்லாம் என்ன செய்யும்? அவர்களுடைய உணர்வை தாக்கி திரும்ப அஞ்ஞானத்தை உண்டு பண்ணும். பரமே பார்த்திருந்த அவரை உலகை பார்க்குமாறு செய்யும். அப்ப பரமே என்று பார்த்திருந்தவர்களை, என்றா இறைவனே என்று பார்த்திருந்தவர்களை இது என்ன செய்யுது? உலகை பார்க்குமாறு செய்யும். சீவன் முத்தர் அவற்றை எங்கனம் நீக்கிக் கொள்ள இயலும் என்ற வினா எழுகிறது. அப்ப சீவன் முத்தர்கள் வந்து இது எப்படி நீக்கிக் கொள்ள வேண்டும், கொள்ள இயலும் என்ற கேள்வி எழுகிறது. அதுக்கு சொல்லுகினம் விட அதற்கு விடையாகவே ஓங்குணர்வின் உள்ளடங்கி என கூறியுள்ளார் ஆசிரியர். ஓங்குணர்வின் உள்ளடங்கி அந்த குறள்ல வருது தானே என்று கூறியுள்ளார் ஆசிரியர். சீவன் முத்தர் சிவஞானமாகிய மெஞ்ஞானத்துள் அழுந்தி அங்கு நிலைத்து நின்று மும்மலங்களையும் நீக்கிக் கொள்வர் என்பது விடையாகும். அப்ப விடை என்ன சொல்லி நம்ம எப்படி அதை நீக்கிறேன்டா? சீவன் முத்தர் வந்து சிவஞானமாகிய மெஞ்ஞானத்துள் அழுந்தி, சிவஞானமாகிய மெஞ்ஞானத்தினுள் அழுந்தி அங்கு நிலைத்து நின்று, அங்கேயே நிலைச்சு நின்று மும்மலங்களையும் நீக்கிக் கொள்வர் என்பதுதான் விடை. அவர் சிவஞானத்தின் உள்ளே அடங்கி நிற்றலால் பிராரத்த கன்மம் இன்ப துன்பங்களாய் தோன்றும் பொழுது அவைகளில் விருப்பு வெறுப்பு கொள்ளும் போதே அவை உயிர்க்கு நுகர்ச்சியாகும். அப்ப என்ன சொல்லினோம்? சிவஞானத்தினுள்ளே யாரு இந்த ஜீவன் முத்த சிவஞானத்தினுள்ளே அடங்கி நிற்றலால், அங்கே அடங்கி நிற்கிறதால் என்ன நடக்குது? பிராரத்த கன்மம் வந்து இன்ப துன்பங்களாய் தோன்றும் பொழுது, பிராரத்த கன்மம் வந்து இன்ப துன்பங்களாய் தோன்றும் பொழுது அவைகளில் விருப்பு வெறுப்பு கொள்ளும் போதே அவை உயிர்க்கு நுகர்ச்சியாகும். அப்ப இன்ப துன்பங்கள் தோன்றும் பொழுது நாங்கள் என்ன செய்யணும்? விருப்பு வெறுப்பு கொள்ளும் போதுதான் அது உயிர்க்கு வந்து நுகர்ச்சியாகுது. விருப்பு வெறுப்பு கொள்ளாட்டிக்கு எங்களுக்கு ஒன்றும் செய்யாது.
அணைந்தோர் விருப்பு வெறுப்பின்றி நிற்பதால் அவ்வின்ப துன்பங்கள் அவர்க்கு நுகர்ச்சி ஆகாது. அணைந்தோர் என்றது ஜீவன் முத்திரத்தான் சொல்லுது. அப்ப அணைந்தோர் வந்து விருப்பு வெறுப்பின்றி நிற்பதாலே அவர்களுக்கு அங்க விருப்பு வெறுப்பே இருக்காது. அணைந்தோர் என்றது தமிழ் சொல்லு, ஜீவன் முத்தர் வடமொழி சொல்லன்னு நினைக்கிறேன். அப்ப அவர்கள் வந்து இன்ப துன்பங்கள் நுகர்ச்சி ஆகாது. யாருக்கு? அணைந்தோர் வந்து விருப்பு வெறுப்பின்றி நிற்பதால அந்த இன்ப துன்பங்கள் அவர்களுக்கு வந்து நுகர்ச்சி ஆகாது. உடல் அளவாய் கழியும். நுகர்ச்சியாகாமல் உடல் அளவாய் கழியும். இதுவே கன்ம மலத்தை நீக்குதல் ஆகும். அப்ப இதுதான் கன்ம மலத்தை நீக்குதல் ஆகும். பிராரத்தத்தின் விளைவாகிய இன்ப துன்பங்களுக்கு பற்றுக்கோடாக இருப்பவை உலகப் பொருட்கள். அப்ப பிராரத்தத்தின் விளைவாகத்தான் இன்ப துன்பங்களுக்கு பற்றுக்கோடாக இருப்பவை உலகப் பொருட்கள். அப்பொருள்கள் வழியாகவே இன்ப துன்பங்கள் வந்து சேரும். அப்ப இந்த உலகப் பொருட்கள் வழியாகத்தான் எங்களுக்கு இன்ப துன்பம் வந்து சேருது. ஒன்றை பார்த்தோன்னே ஆசைப்பட்டு விருப்பப்படுறோம், ஒன்றை பார்த்தோன்னே வெறுக்கிறோம். அப்ப அப்படித்தான் எங்களுக்கு இன்ப துன்பம் வந்து சேரும். சிவஞானத்துள் அடங்கி நிற்கும் அவர்க்கு இன்ப துன்பங்கள் நுகர்ச்சியாகாமையால் அவற்றுக்கு பற்றுக்கோடாய் உள்ள பொருள்கள் அவர் தம் அறிவிற்கு பொருளாய் தோன்ற மாட்டா. அப்ப சிவஞானத்துள்ள அடங்கி நிற்கும் அவர்களுக்கு வந்து இன்ப துன்பங்கள் நுகர்ச்சியாகாமையால, அவர்களுக்கு இன்ப துன்பங்கள் நுகர்ச்சியாகாமையால அவற்றுக்கு பற்றுக்கோடாய் உள்ள பொருட்கள் வந்து இன்ப துன்பங்களுக்கு பற்றுக்கோடாய் இருக்கிற பொருட்கள் அணி. அப்ப அந்த பொருள்கள் வந்து அவர் தம் அறிவிற்கு அவற்றுக்கு பற்றுக்கோடாய் உள்ள பொருள்கள் அவர் தம் அறிவிற்கு பொருளாய் தோன்ற மாட்டா. அப்ப அதெல்லாம் வந்து அவர்களுடைய அறிவிற்கு பொருளாக தோன்ற மாட்டாது. அங்கனம் அவை தோன்றாதொழியச் செய்தலே மாயாமலத்தை நீக்குதல் ஆகும். இப்படி செய்கிறது தான் தோன்ற மாட்ட, அங்கனம் தோன்றாது ஒழியச் செய்தல் தான் மாயாமலத்தை நீக்குதல் ஆகும். அப்ப மாயாமலம் எப்படி நீங்குதன்றதை சொல்லியிருக்கிறான். அடுத்து பிராரத்துவத்தின் விளைவாகிய இன்ப துன்பங்களுக்கு பற்றுக்கோடாய் உள்ள பொருள்கள் பொருளாய் தோன்றாது போகவே அவை குறித்து செய்யும் முயற்சிகளில் அவர்களுக்கு யான் இனது என்னும் செருக்கு எழமாட்டாது. அப்ப பிராரத்துவத்தின் விளைவாகிய இன்ப துன்பங்கள் பற்றுக்கோடாயுள்ள பொருட்கள் வந்து பொருளாக தோன்றாது. அப்படி தோன்றாமல் போகவே அவை குறித்து செய்யும் முயற்சிகள், அந்த இது குறித்து செய்யும் முயற்சிகள்ல அவர்களுக்கும் யான் எனது என்னும் செருக்கு எழமாட்டாது. அங்க அப்ப அவர்களுக்கு யான் எனது என்ற செருக்கு எழமாட்டாது. சிவஞானத்துள் அடங்கி நின்று அச்செருக்கை எழாதபடி செய்தலே ஆணவ மலத்தை நீக்குதல் ஆகும். அப்ப அப்படி இருந்து செய்யக்க சிவஞானத்துள் அடங்கி நிற்பினாம். அடங்கி நின்று அந்த செருக்கு, எந்த யான் எனது என்ற செருக்கு எழாதபடி செய்தல் தான் ஆணவ மலத்தை நீக்குதல் ஆகும். அப்ப பிராரத்துவத்துல எப்படி மாயாமலத்தை நீக்கினாம், எப்படி கர்ம மலத்தை நீக்கி இருக்கினாம், எப்படி ஆணவ மலத்தை நீக்கி இருக்கினாம், எப்படி வந்ததென்று முதல் சொல்லி இருக்கு. கர்ம மலம் எப்படி தலை தூக்குது, பிறகு மாயாமலம் எப்படி தலை தூக்குது, பிறகு ஆணவம் எப்படி அந்த வாசனை வருகுதுன்னு பார்த்து எப்படி பிறகு கர்ம மலம் கழியுது அவர்களுக்கு, பிறகு மாயாமலம் எப்படி கழியுது, ஆணவ மலம் எப்படி கழியுதுன்றத சொல்லி இருக்கிறான். இங்கனம் சீவன் முத்தர் ஓங்குணர்வின் உள்ளடங்கி மும்மலங்களையும் களைவரென அறியலாம். அப்ப இப்படித்தான் இந்த சீவன் முத்தர்கள் தங்களுடைய மும்மலங்களையும் கழிவர், அழிப்பர், இல்லாமல் செய்வர், களைகிறது, களைவர் என்று சொல்லப்படுகிறது. அப்ப இதைத்தான் இந்த முதலாவது குறள்ல பெரிய குறள் நான் மூண்டா பிரிச்சு சொல்றேன். இன்றைக்கு இதோட நிப்பாட்டுவோம். சிவஞானத்துள் அடங்கி நிற்றல் என்றது இதுல சொல்லியிருக்கிறோம். இது இந்த மிகுதியை நாங்கள் அடுத்த வகுப்புல பார்ப்போம். இப்ப நாங்க இதை பற்றி கலந்துரையாடல் செய்யலாம். நன்றி.